Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vissions T V. Manick Vissions T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kerala Lottery Guessing Numbers Fifty Fifty Lottery F F நூற்றி முப்பத்தி ரெண்டாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி சொல்லியிருந்தேன், நாளைக்கு அடிக்கிற நம்பருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இதை பேஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட பேஸ் அழகாகவே ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. இது ரெண்டோட கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிடுச்சு. இது ரெண்டையும் கூட்டணும்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாயிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த நம்பரோட பேசிஸில் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த நம்பர் பேசிஸில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கொடுத்துருந்தோம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு வேரியேஷனில் விட்டாச்சு. இன்றைக்கி அதை நம்ம கரெக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம போகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் இந்த ரிசல்ட் படி வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு அடிச்சிருக்காங்க. நான் என்ன கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கு முன்னாடி நம்ம ஒரு சொல்லியிருந்தோம், ஃபோக்கஸ் சொல்லியிருந்தோம், அஞ்சுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலுங்க, ஒன்பது ரெண்டு நாலு இருபத்தி நாலு ரெண்டு நாலுங்கிற போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக அருமையாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாளோட காம்பினேஷன் நம்ம கொடுத்துருக்கோங்க அழகாகவே. அதே மாதிரி ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இது ரெண்டு நம்பரோட காம்பினேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி அடித்து தூக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம ஃபைனல் நம்பர்னு கொடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருக்கோம், ஐநூற்றி எழுபத்தி ஏழு கொடுத்துருக்கோம். இந்த நம்பர் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இந்த நம்பர் கனெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி நாலும் ஆல் போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து போர்டு மாறாமல் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க போர்டு மாறாமல் இருக்குது. ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு இந்த நாலு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்பு சொல்லியிருந்தோம். இங்கே முன்னாடி நம்ம எழுதியிருக்கோம் தான் சி போர்டில் நைன்டி நைன் பர்சன்ட் சி போர்டில் இந்த மூணு நாலு நம்பர் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் சொல்லியிருந்தோம். அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சியில் வின் அடிச்சு கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக கெஸ் கொடுத்துருக்கோம், பாஸும் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதோட காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நாலு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு ஆல் போர்ட்லேயும் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் பாக்ஸ் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாலு அழகாக தட்டியிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் பிசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கோங்க. Direct means box number win அடிச்சு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ரிசல்ட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் கொடுத்துருக்கோங்க, நம்பிக்கையோடு தான் இருக்கும்.
ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருக்க நண்பர்களே, நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி சிங்கிள் டிஜிட்டாக நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தட்டிருக்கலாம் ப்ரைஸ் நம்பரை. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு அஞ்சுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. ஸோ சிங்கிள் டிஜிட்டாக கொடுத்துருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சிருந்துருக்கலாம். எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. ஏன்னா நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாலும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃபைனல் டிசிஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலும் ஏழும் ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கோம். அதில் ரெண்டு நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக தட்டிருக்குங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருக்கார். சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் இருந்தாலுமே ரெண்டும் அஞ்சும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி அழகாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சி போர்டு கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்ட்லேயும் பாஸ் அடிச்சு கொடுத்துருக்காருங்க அஞ்சு. அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாலு அழகாக ஆல் ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்தார். ரெண்டு காம்பினேஷன் போர்டாகவும் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அடுத்து சிவசக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு சூப்பராக தட்டியிருக்கார். எந்த ஒரு மாற்றம் இல்லை, அருமையாக பாஸ் ஆயிருக்குங்க. நாலு காம்பினேஷனில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் தட்டியிருக்கார். அதே மாதிரி அஞ்சு நாளோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் அடிச்சு கொடுத்துருக்காருங்க, அருமை. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் ரெண்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து சந்துரு சந்திரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நாலு தட்டியிருக்காருங்க சூப்பராகவே. அதே மாதிரி குமுதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நா ஐம்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. சி போர்ட் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காங்க. அழகாக சி போர்ட் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நாலு ரெண்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இவங்களோட ஓவரால் காம்பினேஷன் மட்டும் இல்லாமல் ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி ஓவராலாக ஒரு ஏசி சூப்பராக பாஸ் ஆயிருக்கு மட்டும் இல்லாமல் இவரோட அந்த மூணு நம்பரை கால்குலேட் பண்ணோம் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா சென் பர்சன்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்கார். அருமை நண்பா. அடுத்து தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அருமையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி டேரெக்டாகவே வச்சு கொடுத்துருக்காருங்க. அருமைங்க, உண்மையாலுமே சென் பர்சன்ட் பாஸ் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் தான். அருமை நண்பா, thanks நண்பா தலை ரமேஷ் அவர்களுக்கு. அடுத்து திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன் ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். உண்மையாலுமே சூப்பர் சிங்கிள் டிஜிட் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்கு. அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காரு. நாலு அழகாக போர்டில் காம்பினேஷனில் பாஸ் ஆயிருக்குங்க. அதே மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் அஞ்சோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை. டிடிஏ துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கந்தசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலோட காம்பினேஷன் மட்டும் இல்லாமல் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை நண்பா. கே ராமசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வேறு லெவல். அவர் கொடுக்குற நம்பர் ஒன்று ரெண்டு கண்டிப்பாக டெய்லியுமே பாஸ் ஆகிட்டு இருக்குங்க. உண்மையாலுமே சிங்கிள் டிஜிட் நம்பர் அழகாக ரெண்டு வின் அடிச்சு கொடுத்துருக்கார். Thanks நண்பா. அடுத்து மாணிக்கம் சந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது கஸ்ட் புதுசாக கொடுத்து கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே ரொம்ப நன்றிங்க. நான் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் டேரெக்டாக பாஸ் அடித்து கொடுத்துருக்காங்க. உன்னால சூப்பருங்க, ரொம்ப நன்றிங்க.
அடுத்து சுத்தா சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஆல் போர்டில் பாஸ் அடித்து கொடுத்துருக்கார். இவரும் அப்படி தான் ஜிவி எம்ப்ராய்டரி. இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே மேக்ஸிமம் ஒரு டிஜிட் சிங்கிள் டிஜிட் நம்பர் அழகாக பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ரொம்ப நன்றிங்க. மூணு டிஜிட் நம்பர் கொடுங்க நண்பா. அடுத்து முத்த முத்துச்செல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன் சூப்பராக பாஸ் அடிச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல அருமை. இவரோட மிக்சிங் கால்குலேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னுங்க. அடுத்து ராஜாபதின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக சி போர்டில் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. உன்னால நன்றி நண்பா, அருமை நண்பா. அடுத்து முருகேசன் எஃப் நைன்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையுமே அருமை, எக்ஸ்ட்ரீம் லெவல் சூப்பருங்க. அடுத்து அழகுசங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளோட காம்பினேஷனுங்க இரநூத்தி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. இரநூத்தி நாற்பத்தி அஞ்சாக இருந்தால் அழகாக வின் ஆயிருக்கும். ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரக்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்கார். உண்மையாலுமே அருமை நண்பா, thanks நண்பா. அடுத்து ரகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டோட காம்பினேஷன் போர்டு யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து ரஃபீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். ஜெகந்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் நாலு காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். எட்நூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எட்டு, எட்நூற்றி நாலு கொடுத்துருக்கார். நாலு பாஸ் ஆயிருக்குங்க. அடுத்து டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் உண்மையாலுமே அருமையாக அஞ்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஐநூற்றி ஒன்பது, ஐநூற்றி நாலு கொடுத்துருக்கார். உண்மையிலே அருமை. ஐநூற்றி இருபத்தி நாலாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் சூப்பராக வின்னா இருந்திருக்குங்க. அருமைங்க. உன்னால் நல்ல கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. Thanks நண்பா. அடுத்து மதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் இருபத்தி அஞ்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் வேறு லெவலுங்க. உண்மையாலுமே நானூற்றி இருபத்தி அஞ்சு பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருக்கு. சென் பர்சன்ட் டேரெக்டாக தட்டியிருக்காருங்க. உண்மையாலுமே ஐநூற்றி நானூற்றி இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்கார். இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு தான் வின் ஆயிருக்கு. ஏபி மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடம் மாறி இருக்குது. இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆகியிருந்திருக்கும். எத்தனை பேர் பாஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மதின்னு சொல்லிட்டு எஸ்ன்னு கமெண்ட் கொடுங்க. நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், அவருக்கும் ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. அடுத்து மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே நாலு காம்பினேஷன் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. Thanks நண்பா, thanks for your comments. Comments கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எஸ்என் கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நமக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு பாருங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஷேர் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஃபீக் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழசாக இருந்தாலும் திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணிக்கம் சந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மேலும் மேலும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கும் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டு பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kerala Lottery Guessing Numbers இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fifty fifty lottery. Fifty fifty லாட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் என்ன வரும்னா ரெண்டு ஒன்பது, பி போர்டில் எட்டு பூஜ்ஜியம், சி போர்டில் ஆறு ஏழு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் நம்பர் எதுனா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணி நண்பர்களே, மறக்க வேண்டாம். நேற்று சொன்ன மாதிரியே தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு சான்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நம்பருக்கு ஒரு சான்சஸ் இருக்குது, ஏழு ஆறு அஞ்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்து ஃபைனலைஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டு பூஜ்ஜியம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ப்ளஸ் இது கூட காம்பினேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் ரிசல்ட்டு, அதாவது எஃப்எஃப் எஃப்எஃப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்டரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வாரத்தை நம்பரில் கால்குலேஷன் பண்ணதுக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் போர்டில், அதாவது சி போர்டில் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால பூஜ்ஜியம் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். ரொம்ப நாளாச்சு பூஜ்ஜியம் அடிச்சிட்டும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்து மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்காதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர், கனெக்ஷன் நம்பரில் மூணு நாலு ஒன்றுக்கு பார்த்தி பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர் நம்ம வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்பர் செலக்ட் ஆகி வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குங்க, மறக்க வேண்டாங்க. இதில் வந்து நம்ம எப்படி காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு கெஸ்ஸிங் போயிட்டு வந்துடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்டரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா லாஸ்ட் வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்ரி, அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காருண்யா ப்ளஸ், காருண்யா ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ ஐநூற்றி அறுபத்தி மூணுன்னு சொல்லும்போது நாளைக்கு வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி நாலாக இருக்கும். ஸோ இந்த கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி நாலாக இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரில் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டுங்க. கண்டிப்பாக இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரை பேஸ் பண்ணி ரிசல்ட் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுத்தொகைகள் வந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேளை நாலு எடுத்து வச்சுக்கலாம், இல்லை அஞ்சு அப்படியே வச்சுக்கலாம், இல்லை ஆறு எடுத்து ஏ போர்டில் வைக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏ போர்டில் எடுத்து வைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டோட கால் மிக்சிங் ஒன்பது வந்துடுது. அடுத்து இது ரெண்டையும் கூட்டினோன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பதினொன்று ரெண்டு வருதுங்க. அப்போ ஆறு தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் இந்த நம்பர் பேஸ் பண்ணி அமையறதுக்குண்டான ரிசல்ட் நிறைய வாய்ப்பு இருக்குது, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி நம்ம மிக்சிங் பண்ணி கால்குலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை பேஸ் பண்ணி நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூறு எட்நூற்றி அஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ஏழு நானூற்றி எழுபத்தி எட்டு இரநூத்தி ஏழு பூஜ்ஜியம் அறுபத்தி அஞ்சு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அஞ்சு வந்துனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு பூஜ்ஜியத்துக்கு அதிக வாய்ப்புன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு அஞ்சு ஆறு ஏழு அஞ்சுக்கு அதிகப்படியான வாய்ப்புக்கு, அது மட்டும் இல்லாமல் பூஜ்ஜியத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு அஞ்சு பூஜ்ஜியம். ஸோ இதில் வந்து எண்டு வித்து இந்த நம்பர், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் இந்த நம்பரை வச்சு பேஸ் பண்ணி முடியிற நம்பர் கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏழில் இருக்க ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணலாம். இந்த நம்பர் செலக்ட் பண்ணிட்டோம்னா ஆறில் வச்ச ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு செலக்ட் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு வந்தால் ரிப்பீட்டட் நம்பர், அதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸோ ஆறு எண்டாகிற நம்பர் வந்து கொடுத்தாச்சு, பூஜ்ஜியம் வச்சு கொடுத்தாச்சு. அஞ்சு வச்சு கொடுக்குறதா இருந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் அறுபத்தி அஞ்சு. ஸோ இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த நாலு நம்பருக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருக்கும், கண்டிப்பாக அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படுங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி இந்த கேலண்டர் கெஸை டிஃப்ரெண்ட்டாக கால்குலேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி பதிமூணு அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. டபுள்ஸ் அடப்பு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரதுக்குண்டான சான்சஸ் நிறைய இருக்குங்க. டபுள்ஸ் நம்பர்ஸ், அந்த டபுள்ஸ் நம்பர்ஸ் வந்துன்னு சொன்னால் இந்த மாதிரி நம்பர் அமைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது முந்நூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ நேற்றே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் மூணு அதிகப்படியாக வரதுக்குண்டான சான்ஸ் சொல்லியிருந்தோம். ஸோ அது விட்டுட்டோன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முந்நூற்றி முப்பத்தி ஏழு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை மறக்காமல் இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க, மறக்க வேண்டாம். அடுத்து நம்ம இங்கேருந்து கெஸ் பண்ணி கொடுத்துருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூறு கொடுத்துருக்கோம். நூற்றி அறுபத்தி ஏழு, பூஜ்ஜியம் அறுபத்தி அஞ்சு கொடுத்துருக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கனெக்ட் பண்ணியிருக்கோம், பூஜ்ஜியம் கனெக்ட் பண்ணியிருக்கோம். பூஜ்ஜியம் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரிப்பீட் நம்பர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ஸோ இதுலேருந்து லாஸ்ட்டாக ஒரு நம்பர் கொடுக்குறோன்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழுங்கிற ஒரு நம்பர் கூட கொடுக்குறோங்க. ஸோ இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு நம்பருக்குள்ளே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேட் பண்ணுறோன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, அறுநூற்றி ஏழு, இரநூத்தி அறுபத்தி ஒன்று, எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அறுநூற்றி அறுபத்தி மூணு. ஸோ இந்த மாதிரி நூற்றி மூணு இந்த மாதிரி கேட்டகரி அமைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் ரெண்டு நம்பரை சஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு டபுள்ஸ் நம்பராக கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த நம்பரோட காம்பினேஷன் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது, தட்டி தூக்கலாம். அதே மாதிரி நூற்றி பதிமூணுங்கிற ஒரு நம்பருக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இது கேலண்டர் கெஸ்ட்டில் நான் கொடுத்துருக்கிறதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்ட். ஆல்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஆறு மூணு ஏழுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இது என்னோட கணக்கு வழக்கு, உங்களோட கணக்கு வழக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துரு நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா guarantee number A B B C A C numbers. இந்த A B B C A C numbers plus trick numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட என்னோட கணக்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு தொண்ணூறு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஆறு முப்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் அஞ்சு பதினேழு எழுபத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இதில் முன்னாடி சொல்லியிருக்கோம் இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எல்லா நம்பரும் பெஸ்ட் நம்பர் மூணு நாலோட காம்பினேஷன் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சோட காம்பினேஷன் கொடுக்கலாம்.
அடுத்து நாலு ரெண்டு நம்ம கொடுத்தாச்சு அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மூணு மூணு ஆறு கொடுக்கலாம், எட்டு ஏழு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு பூஜ்ஜியம் ஆறு. ஸோ இந்த நாலு நம்பரோட காம்பினேஷன் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக எடுத்துக்கோங்க. என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. கண்டிப்பாக பூஸ்டப்பாக இருக்குங்க. நம்மளோட நண்பர்களுக்கும் மறக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for support. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends. Bye bye friends.